ரொம்ப அநியாயம் பண்றானே அப்படின்னு சொன்னா ஒருவனுடைய அகீதாவை பாதிக்காது. ஆனா அப்படி நம்பிடக்கூடாது, வாய் வார்த்தையாக சொல்லிக் கொள்ளலாம். அதே மாதிரி வந்து அதை எப்படி சொல்றான் அல்ல பாருங்களேன். அதாவது இதாகும் தாயிஃபும் என சைத்தானி ததக்கரு, அது கூட சைத்தான் தூண்டுறான்னு வச்சிடலாம். கல்லதி இஸ்தஹவத்துஹு ஷைத்தான் ஃபில் அர்லி ஹைரான லஹு, அதான் அந்த குல்லா நதுவும் இந்தூன் இல்லாஹி மாலா என்பவனான்னு ஒரு ஆயத்து வரும்ல. அல்லாஹ் விட்டு விட்டு நாங்க வந்து எங்களுக்கு நன்மை தராதவற்றை நாங்க வந்து அழைக்குவோமா, எல்லாம் எங்களுக்கு நேர் வழி காட்டிட்டான், அதுக்கு பிறகு நாங்க அந்த வழிகேட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்ல சொல்றான் அல்லாஹ். அதுக்கு சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, கல்லதி இஸ்தஹவத்து ஷைத்தான் ஃபில் அர்லி ஹைரான், ஷைத்தான் வந்து அவனை வந்து தத்தளிந்தவராக விட்டு விட்டானே, அதுக்கு நாங்க ஆகுவோமா அப்படின்னு கேக்குறாங்க. அது கூட வழிகேடுன்னு சொல்லிட்டுவாங்க, இதாவது வழிகேடுன்றுவாங்க. அந்த மூசா நபி செஞ்சதும் ஐயூப் நபிக்கு வந்த சோதனையை சைத்தான் பக்கம் அவன் சேர்த்ததும் கண்டிப்பாக அது சைத்தான்ல சேர்க்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அதனால நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, இதை விட இதுக்கு பொருத்தம் இருக்குது. எதுக்கு பைத்தியத்தை ஏற்படுத்துவது என்பது டியூட்டிக்கே மாத்தமா இருக்குது. இந்த பணங்காசு கொடுக்கிறது, பணங்காசை எடுத்துக்கொள்வது, வறுமையை கொடுக்கிறது, நோய்களை கொடுக்கிறது வந்து சைத்தான் விளங்குறார் அவரு ஐயூப் நபி. அதை வந்து அல்லாஹ் அது கண்டிக்கல, அல்லாட்டையே பேசுறாரு. இத்தனைக்கு ரப்பின்னு கூப்பிட்டே சொல்றாரு, நான் தந்தேன் நீ அப்படி எல்லாம் கேட்கணும். அவர் சொன்ன தப்பா இல்லையா, நான் இதெல்லாம் தந்து நீ அவன் தலையில போடுற அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்ல மாட்டேங்கிறாரு. அல்லாவே நிறைய இடத்துல அப்படி சொல்றான். அவன் மேல கெட்டது என்ன செய்யறான், அப்படி சொல்லத்தான் செய்யறான் விஷயங்களை. அப்ப நம்ம இதை என்ன செய்யறோம்னு கேட்டா, பைத்தியமாக எழுவார்கள் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. பைத்தியமாக எழுவதை வந்து சைத்தானோட அல்லாஹ் வந்து கெட்ட ஒரு சூழலுக்காக வேண்டி, அவனுடைய கண்ணியத்துக்காக வேண்டி என்ன செய்யல, சைத்தான் பிடிக்க, சைத்தானால் மூளை குழப்பத்திற்கு ஆளானானே, சைத்தானால் கிறுக்கனாக்கப்பட்டானே, அவனை மாதிரி எந்திரிப்பார்கள் என்பது கிறுக்கனாக்குறது உண்மை. சைத்தானின் பக்கம் சேர்த்தது ஐயூப் நபியை சேர்த்தது மாதிரிதான். சைத்தானின் பக்கம் சேர்க்கிறது மட்டும்தான் நம்ம என்ன செய்யறோம், அது அதனுடைய பொருள் இல்ல அப்படின்னு சொல்றோம். அப்ப இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இது இந்த ஐயூப் நபி சொன்ன என்ன காரணத்துக்கு சொன்னோமோ அதுக்கு தான் சொல்றோம். அவன்கிட்ட அதிகாரம் எதுக்கு இல்லையோ அதனோட சம்பந்தப்படுத்துறாரு. சைத்தானுக்கு வந்து ஒரு மனிதனுக்கு சிரமத்தை கொடுக்கிற அதிகாரமும் அவனுக்கு வறுமையை கொடுக்கிற அதிகாரமும் சைத்தான்ட்ட இல்ல. ஆனா சைத்தான்ட்ட இருக்குன்னு ஒரு சொல்றாரு. அதே மாதிரி தான் கிறுக்கனாக்குறதும் சைத்தானுடைய அதிகாரத்துல வரல, சைத்தானுடைய டியூட்டிக்கு மாத்தமானது. அது மனிதனுக்கு பெரிய நன்மை. அது கிறுக்கனாக்கிட்டான்னு சொன்னா அது கெட்டவனு கிறுக்கனாக்கினான்னு வைங்க, ரொம்ப லாபம்.
நல்லவனை கிறுக்கனாவது ஒரு மாதிரி, கெட்டவனை பிடிச்சி கிறுக்கனாக்குறான்னு வைங்களேன், அது யாருக்கு லாபம்? அந்த கெட்டவனுக்கு லாபங்கிறேன்.
சரியா
அந்த கெட்டவன் அதுக்கு பிறகு கெட்டவனா இல்லையே, அவன் எந்த கொஸ்டின் வராத, விசாரணை இல்லாம போயிருமா.
விசாரணைகள் இல்லை
அந்த அந்த கிறுக்கனா இருக்கிற வரைக்கும் செஞ்சு கிறுக்கனுக்கு முந்தி உள்ளதுக்கு தானே ஒரு கொஸ்டின்.
வரப்போ
அதனால நம்ம என்ன யோசிச்சோம்னு கேட்டா, இது சைத்தான் வந்து கிறுக்க ஏற்படுத்துறான் என்பது அவனுக்கு இல்லாத, அவனுக்கு வழங்காத ஒரு அதிகாரத்தை வழங்குவதாக அது கருத்து வருது. அல்லாஹ் வந்து சைத்தானுக்கு வழங்குறான்னு கேட்டா, லவ் மன்னி என்னகும் வல ஆமுரன்னகும் கொலை பத்தி குன்ன ஆதார நாமி உலை கொலை உன்ன கல்கல்லான்னு அவன் ஆசை வார்த்தை காட்டுவேன். ஆசை வார்த்தை யாரு காட்டையலும்? மூளை உள்ளவனுக்கு தான் காட்டையலும். அவனே என்ன சொல்லிட்டு வர்றான்னு கேட்டா, கொலை மன்னி என்னகும், நான் ஆசை வார்த்தை காட்டுவேன், ஐதுகும் வாக்களிப்பேன், உமா ஐதுகும் சைத்தான் இல்லை. உருள யாருக்கு கிறுக்கனுக்கு உருளாம் வர சுயனனையும் உள்ளவனை தான் போய் ஏமாத்தலும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூட தல்லாஹுமா பி குரூரின், அதை ஏமாத்தி அவரை வந்து என்ன செஞ்சிட்டான், அல்ல அவன் தான் கவுத்திட்டான்னு வருதா இல்லையா? அப்ப நம்ம சைத்தான் வந்து நம்முடைய சுய நினைவு இருக்கும் பொழுதே நம்மளை தடம்பொருளை செய்வதுதான் அவனுடைய வேலை. அதுக்குதான் அவன் அதிகாரம் வாங்கியிருக்கிறான், அதுக்குத்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சுய நினைவை இழந்து மனித தன்மைக்கு அப்பாற்பட்டு மிருக மாதிரி அவனை ஆக்கி விடுவதில் சைத்தானுக்கு அந்த அதிகாரம் கொடுத்ததுக்கு ஆதாரம் வேணும். அல்லாஹ் கொடுக்கல. சைத்தான் அவன் கிறுக்கனாவும் ஆக்குவேன் அப்படின்னு அல்லாட்ட கேட்டு வந்தா கூட அவன் டியூட்டியில சேர்த்துடலாம். அவன் வந்து சுதூரின் நாஸ் தான், அங்க நுழைஞ்சுக்கிட்டு வசவிசு தான். வசங்கிறது அது அந்த மனிதன் சுய நினைவோட இருக்கும்போது தான் பண்ண முடியும், கிறுக்கனுக்கு பண்ணலாது. அப்ப கிறுக்கனை வந்து கிறுக்குங்கிறது உண்மை. இது இந்த வசனத்துல வந்து கண்டிப்பா கண்டிப்பா வட்டி வாங்கணும், பைத்தியக்காரணத்தை இருப்பான்.
பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் எழும்புவான்.
அது சைத்தான் ஏற்பட்டான் என்பது ஒரு மஜாசு, அது சும்மா ஒரு இதுக்காக சொல்றது, சம்பந்தம் இல்லை.
கெட்ட விஷயங்களை சூழ் அதபா இல்லாம இருக்கிற சைத்தானோட சேர்ந்தது.
ஆமா, அல்லாஹ் வேலை அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குங்கிறதா நம்ம அதுல குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த பைத்தியத்தை நம்ம மறுக்கல. அதான் விஷயம்.
அடுத்தது என்னன்னு சொன்னா
ம்
107வது தஃசீர் இலக்கத்துல அந்த வசன போக்க பார்க்க கூட உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது முடிவு பண்ணாத அந்த காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அடிமை சட்டத்தை தான், அடிமை சட்டம் சம்பந்தமா பேசிட்டு வர சந்தர்ப்பத்துல யுத்தத்துல கைது செய்யப்பட்ட பெண்களை ஆண்களை வேலைக்காரர்களாக தங்களோட வேலைக்காரர்களாக பயன்படுத்திக்கிற அந்த விஷயத்தை பேசிட்டு வர சந்தர்ப்பத்துல உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராத அந்த காலகட்டத்துல நபி அவர்கள் இந்த முடிவை தான் எடுக்க முடிந்தது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க.
ம் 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 ம்
அப்ப இந்த வார்த்தை பிரயோகம், அதாவது உலக நாடுகள் எல்லோரும் சேர்ந்து முடிவுக்கு வராத அந்த காலத்தை ரசூலுல்லாஹ் அந்த முடிவை தான் எடுக்க முடிஞ்சது, பொண்ண பின்னர் படியா Islam என்ன செஞ்சுட்டு ஒழிச்சிட்டு என்ற இந்த வார்த்தை பிரயோகம் ஒரு சந்தேகத்தை, வேற ஒண்ணும் இல்ல, சந்தேகத்தை ஏற்படுத்த.
ம்.
அப்படின்னா உலக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அடிமை சட்டத்தை மாத்திட்டேன்னா Islam அந்த முறைக்கு மாறிடணும், அந்த சட்டத்தை தான் எடுக்கணும் என்ற மாதிரியான வார்த்தை அதுல இருக்குது. அந்த கருத்தை சொல்ல வாரீங்களா?
இல்ல, அந்த கருத்து இல்ல, அது தேவைப்படாது.
அதை விளங்கப்படுத்திட்டீங்க.
அதாவது அடிமைங்கிறத உலக ஒழிச்சோம்னு சொன்னா அந்த சட்டமே தேவைப்படாத.
முழுமையா தேவைப்படாது.
தேவைப்படாது தானே.
ஆனா இப்ப
இப்ப திருடா கையை வெட்டுங்கள் இருக்குது. திருட்ட உலகத்துல இல்லாட்டி சும்மா இருக்கு ஏட்டுல, வெட்ட இயலாது, யாருக்கு வெட்ட இயலாது.
சட்டம் தேவையில்ல
ஏட்டுல இருக்குமே தவிர அந்த வெட்டுறது பேச வராது.
வராது.
அப்ப திருட்டை உலகத்துல ஒழித்து விட்டா இந்த சட்டம் வந்து அமுல்படுத்த முடியாது இல்லையா?
சரி,
அதே மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, அடிமைகள் வந்து ஒழிக்கப்படலை, ஒழிக்கப்பட்டுட்டால் அந்த அது ஒரு டாபிக் ஆகாது. அடிமைகள் இருக்கிற வரைக்கும் அந்த காலத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும். அடிமைகளுக்கு என்ன, அதுக்கு என்ன ஒரே ஒரு ரெண்டு சொல்லணுமா இல்லையா? அந்த உலகத்துல ஒரு பலவிதமான நடவடிக்கை அடிமைகளை பத்தி இருக்குது. அந்த அவங்க அவங்க நாட்டில விற்பனை செய்யப்படுது, அவங்களே அடிமையை வச்சிருக்கிறாங்க, அவங்க கண்ணு முன்னாடியே அடிமைகள் வாங்கப்படுது, போர்ல பிடிக்கப்படுறாங்க. அப்ப இப்படிலாம் பிடிக்கப்படும், இதுல நமக்கு கருத்து இல்லை அப்படின்னு போக முடியாது. அப்படி இருந்தால் அதுக்கு சொல்லித்தான் ஆகணும். அடிமைகள் நாளைக்கு ஒருக்கா உண்டானா அப்போ அதே தான் சட்டம் வரும். திருப்பி நாளைக்கு ஒருக்கா அந்த அடிமைன்னு உண்டானால் அதை தான் செய்யும். இப்ப அடிமைகள்னு ஒண்ணு இருந்த வரைக்கும் இதை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்க இயலாது. அதுக்கு ஒரு சட்டம் சொல்லித்தான் ஆகணும். இதுதான் சொல்றோம்.
இப்ப இஸ்லாமிய ஆட்சி ஒன்று வந்து யுத்தம் நடந்தீங்க, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு யுத்தம் நடந்துச்சு.
ம் சரி, ஆமா,
நடந்து இப்ப அங்க நிறைய பேர் கைது செய்யப்படுவாங்க.
ம் ம்
இப்ப கைது செய்யப்பட்டா உலக நாடுகள் இன்றைக்கு அடிமைக்குன்னு ஒரு சட்டம் வச்சிருக்குது, அடுப்பு கம்பர் யுத்த கைதிகளுக்குன்னு ஒரு சட்டம் வச்சிருக்குது.
ம்
அதை நடைமுறைப்படுத்துறதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல எப்படி நடைமுறைப்படுத்தினாங்களோ அந்த முறையில நடைமுறைப்படுத்துறதா?
ம் ம் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட போர் கைதிகளை வந்து ரெண்டு தான் செஞ்சாங்க. அவங்க வந்து ஒன்னு ஃபிதியா வாங்கிட்டு விட்டாங்க, ஃபிதியா வாங்கிட்டு விட்டாங்க. இன்னொன்னு என்ன பண்ணாங்கன்னா முடிச்சுட்டாங்க. அது ஒரு கட்டம். ஏன்னா யுத்தத்துக்குன்னு வரக்கூடியவங்களை வந்து விட்டா நாளைக்கு படை திரட்டிக்கிட்டு திருப்பி வருவாங்க, நமக்கு பலம், அவன் அப்படி கைதின்னு பார்க்க கூடாது, போய் இவன் என்ன செய்வான்னு பார்க்கணும். உமர் அலிலான்னு அந்த கருத்தான் சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல கேட்காம உமருக்கு மாத்தமா என்ன செய்வாங்க, விடுதலை செஞ்சிருவாங்க. அம்மா கானலி நபி ஐயக்குன லஹு அஸ்ரா அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். ஆனா கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஹத்தா யுஸ்ஹின ஃபில் அர்லிங்கிறான். அது கூட உறுதியாகிற வரைக்கும் தான். நம்ம பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டோம், விட்டாலும் ஒண்ணு பண்ணலாம் போடான்னு விரட்டி விட வேண்டியதான். அது கூட எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா அந்த இதுதான் சொல்றான், நம்ம நீங்களே வீக்கா இருக்கிறீங்க, இவனை மரம் அனுப்பி மரம் 50 பேர் கூட்டு வந்தா உங்களுக்கு தாங்க இயலுமா? அப்ப ஹத்தா யுதுகின பில்லர்லின்னு அந்த அந்த கைது போடுறான் அல்ல. இந்த நீங்க வந்து கொலை தான் செஞ்சிடணுங்கிறது வந்து நிரந்தர சட்டம் இல்லை. பிடிச்சோம்னு சொன்னா அவங்கள வந்து கொலை செஞ்சிடணுங்கிற ரசூலுல்லாஹ் நடைமுறைப்படுத்தினது. ஆனால் அது எது வரைக்கும் அல்லாவே போடுறான்னு கேட்டா உங்க நில பொசிஷன் ஸ்ட்ராங் ஆகிற வரைக்கும். அவனை விட்டாலும் அவன் போய் படையை திரட்டிட்டு வந்தால் அவனுக்கு தான் தோல்வி, நம்ம அந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறோம்னு கேட்டா அப்ப அசாரா தான். கைதிகள்னு வந்துடும் பொழுது பரிவர்த்தனை அது செய்யலாம், அதிகாரத்தில் வந்துருதுல. கைதிகளை வச்சுக்கிற போது ஏன் நம்மால் ஒருத்தருக்காக வேண்டி கொடுக்க போறோம், நம்மள ஒருத்தர் பிடிச்சி வச்சிருப்பான், எங்காலும் 10 பேரையும் விடுவோம், எங்க 10 பேரையும் விடுறோம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துறது. ஃபிதியா கூட வாங்கலாம்னு தானே அப்போ அர்த்தம். இப்போ வந்து உறுதியாக வந்து விட்டார்களே ஆனால் ஃபிதியா கூட இப்போ ஃபிதியா மாற்றப்படலையே.
மாற்றப்படல,
ஆமா, கைதிகள் பரிவர்த்தனை அத்தனை இப்ப செய்யறாங்க. கைதிகள் பரிவர்த்தனைக்கு வந்து இருக்கிற நம்பர் பண்ணிக்கிறாங்க, மீதி பணம் உதவி பொருள்கள் வச்சு தானே விடுதலை செய்யறாங்க.
மாத்திக்கிறோம். இப்ப என்னன்னு சொன்னா, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய ஆட்சி வந்து யுத்தம் ஒண்ணு நடந்தா இப்படி ஒரு முயற்சியா பெண்களை எல்லாம் வேலைக்காரிகளை ஒருத்தர் கொடுத்துடுறாரு. அதே போல வேலைக்கார ஆம்பளை ஒருத்தர் இப்படி கொடுத்து விட்டா அது தவறா?
விட்டா ஓகே தான், தவறு இல்லை.
தவறு.
அடிமைன்னு இருந்தா அது ஓகே தான்.
அதாவது
ஆனா Islam வந்து நம்ம அதை மொத்தத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது அடிமை ஒழிக்கிறதுக்கு Islam வந்து ரொம்ப கவனம் செலுத்துது. கவனம் செலுத்தாது இருக்கக்கூடாது என்பதுதான் Islam த்தினுடைய ஒரு நோக்கங்கிறதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஃபக்குர கபத்தின் ஃபக்குர கபத்தின் வருதுல.
அடிமை.
சத்தியத்தை முறிச்சாலும் அடிமையை விடுதலை செய்து பொய்